வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க பிரபஞ்சம், அன்பே சிவம். மூச்சு நமக்கு எவ்வளவு முக்கியமானது. இன்னைக்கு நம்ம ஆக்சிஜன் லெவல் உடல்ல குறைவதினால் வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய பேர். அதாவது என்னென்ன பிரச்சனைகள் நம்ம உடல்ல இருக்கோ கவனமா இதை கேளுங்களேன். இதுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். நிறைய ஹேர் ஃபால் ஆகுதா? சரி. அதுக்கப்புறம் நான் நடந்து போயிட்டே இருக்கேன், திடீர்னு ஒரு கிடினஸ் வருதுங்க. டக்குன்னு எனக்கு தலை சுத்தல் ஏற்படுது. சரியா உணவு செரிமானமே ஆகல. காலையில சாப்பிட்ட உணவு இப்போ வரைக்குமே எனக்கு அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு மூச்சு திணறல் அடிக்கடி ஏற்படுது. தூக்கத்துல கூட நான் எந்திரிச்சு உட்காந்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையோ இல்லை லைட்டா நான் வந்து ஏதாவது ஒரு டஸ்ட் பட்டா கூட தும்மல் வந்துகிட்டே இருக்கு, தலைவலி அடிக்கடி ஏற்படுது. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடலில் ஆக்சிஜன் லெவல் நமக்கு குறைவாக இருக்கலாம். பிராணசக்தி, இந்த பிராணசக்தி அப்படின்னு சொல்றதுதான் நம்ம உடல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பிராணசக்தி, பிராண வாயு நமக்கு குறையும் பொழுது உடல்ல நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல எல்லாமே நமக்கு வர ஆரம்பிச்சு. இதுக்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள், வெரி வெரி சிம்பிள். ஈஸியா நமக்கு ஃப்ரீயா கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனை நம்ம நல்லா இன்ஹேல் பண்ணணும். முடிஞ்ச அளவு ஃப்ரீயா இப்ப கிடைக்கும் போதே நல்லா இன்ஹேல் பண்ணிக்கோங்க. சொல்ல முடியாது, இன்னும் கொஞ்ச நாள்ல இது எல்லாமே நம்ம வந்து பே பண்ணி தான் ஆக்சிஜனே வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம நல்லா சுதந்திரமா நீங்க சுவாசிக்கலாமே. ஸோ ஆக்சிஜன் லெவல் நம்ம உடல்ல இருக்கும் போது குறையும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கு மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். பிரெயின் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு அடிக்கடி டென்ஷன் ஆகுது, மறதி அதிகமா இருக்கு, ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், எங்க போறேன்னு தெரியல, டக்குன்னு மறந்து போய் நிக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம உடலை இந்த பிராணன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றோம். ஸோ காலையில எழுந்திரிச்சு ஒரு 10லிருந்து 15 நிமிடங்கள் இந்த பிராணாயாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சி, மூச்சு பயிற்சியை நம்ம செய்யணும். பிராணன் அப்படின்னா உயிர் காற்று, யாமம் அப்படின்னா அதை நெறிப்படுத்துதல், ஒழுங்குபடுத்துதல் அப்படின்னு அர்த்தம். இது முக்கியமான ஒரு காயக்கற்ப முறை சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ரெகுலரா நீங்க என்ன வேணா ஃபுட் எடுங்க, என்ன எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஸோ ஜாகிங் போறேன், ஜிம்முக்கு போறேன், டயட் இதெல்லாம் நான் ஃபாலோ பண்றேன், ஓகே. ஆனா ஆக்சிஜன் லெவல் நம்ம உடல்ல கரெக்டா இல்லைன்னா எதுவுமே யூஸ்லெஸ் தான். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நல்லா ப்ரீத் பண்ணணும். டீப் ப்ரீத் பண்ணாவே நம்ம உடல்ல பாதி நோய் நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால தான் இப்போ இந்த கொரோனா தொற்று காலங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த ஆக்சிஜன் சேச்சுரேஷன் லெவல் குறைவாக இருக்கிறவங்க ஸோ எளிமையாக ஈஸியா வந்து தாக்கப்பட்டாங்க அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்போ ஆக்சிஜன் லெவல் நம்ம உடல்ல இருக்க இருக்க ஸோ ஆர்பிசி செல்ஸ் என்ன பண்ணும், ஆக்டிவா எல்லா ஆர்கனுக்குமே போய் மெட்டபாலிசம் நமக்கு கரெக்டா நடக்கும். ஸோ இதை நம்ம கரெக்டா பண்ணிட்டோம்னா நம்ம உடல்ல எல்லாமே சரியா நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நல்லா டீப் ப்ரீத் பண்ணணும். எல்லாருமே இப்போ ஷாலோ ப்ரீத் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆழ்ந்த மூச்சு அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா டீப்பா இன்ஹேல் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா உடல்ல பாதி பிரச்சனை நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதுல முக்கியமாக மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, நுரையீரல் ஏதாவது தடை இருக்கு அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு மெடிசன் தாளிசாதி சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் சித்த மருத்துவத்துல இருக்கு. அதை நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. இந்த தாளிசாதி சூரணம் அப்படின்னு சொல்றது கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மருந்துங்க. ஸோ இதை நம்ம வெந்நீர்ல கலந்தோ அல்லது தேன்ல கலந்தோ ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம பயன்படுத்தணும். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது அதிகமான கபம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு குறைந்து பிராண சக்தி உடல்ல அதிக ஆரம்பிக்கும். ஸோ அதிகரிக்கும் போது நம்ம லங்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகுது. நிறைய பேருக்கு அந்த கோழை அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸ்பூட்டம் ரொம்ப திக்கா இருந்துச்சுன்னா அது கரையிறதுக்கும் இந்த தாளிசாதி சூரணம் நமக்கு பயன்படுது. ஸோ அடிக்கடி நம்ம வெந்நீர் குடிக்கிறது, வெந்நீர்ல கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து குடிக்கிறது, மிளகு பொடி சேர்த்து குடிப்பது. இரவு நேரத்துல அதிகமா நமக்கு மூச்சு திணறல் ஏற்படுதுன்னா தூங்குவதற்கு முன்னாடி பால்ல கொஞ்சம் மிளகு பொடியோ மஞ்சள் பொடியோ சேர்த்து குடிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான வழக்கத்தை நம்ம கொண்டு வந்தோம்னா மூச்சு நமக்கு சீராக இருக்கும். தினம்தோறும் நம்ம கொஞ்ச நேரம் ஒரு 10ல இருந்து 15 நிமிடம் பயிற்சிகள், பிராணாயாம பயிற்சிகள் செய்யும் பொழுது நமக்கு ஆக்சிஜன் லெவல் உடல்ல தக்க வைக்கப்படுது. இதனால நம்ம நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழலாம். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவ தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.